உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முருகரை வழிபாடு செய்றவங்க என்ன ஸ்டோன் யூஸ் பண்ணலாம் சார்? முருகருக்குன்னு ஸ்டோன்ஸ் இருக்கா?
முருகர் பக்தர் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த மூணு ஸ்டோன்ல ஏதோ ஒரு ஸ்டோனை நீங்க யூஸ் பண்ணுங்க. முருகரோட பரிபூரண அருள் வந்துட்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரிஜினல் சாலை கிராமம் இருக்குல்ல, நீங்க அந்த கையில அப்படி வச்சிருந்தீங்கன்னா நீங்க இந்த முடியை வந்துட்டு கட் பண்ணி எடுக்க முடியாது. முருகருக்கு ஸ்டோன்லேயே வந்துட்டு எக்ஸ்பென்சிவான என்ன ஸ்டோன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பீகாக் சஃபயர்னே இருக்கு.
இதெல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது என்ன மாதிரியான சேஞ்சஸ் நடக்கும்?
நெகட்டிவ் வந்துட்டு அலோவ் பண்ணாது உங்களுக்கு.
ஒரு நகையா செஞ்சு நம்ம போடுறது நல்லதா, இல்ல ஸ்டோனாவே நம்ம வந்து எங்க போனாலும் கேரி பண்றது நல்லதா?
நீங்கள் ரிங்காக போடலாம், பிரேஸ்லெட்டாக போடலாம், மாலையாக போடலாம். நம்ம உடம்புல வந்துட்டு பட்டுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோட வீரியமே. அந்த இறகுல வந்துட்டு கண் இருக்கும், குட்டி குட்டியாக நிறைய கண் இருக்கும்.
ஆமா,
You won't believe. அந்த கண்ணை நீங்கள் வந்துட்டு ரெகுலராக பார்த்தீங்கன்னா கண் பார்வை மங்கி போனவங்களுக்கு திரும்ப கண் பார்வை கிடைக்கும். அழகா ஜோடியா இருக்கிற மயில் இருக்கு பார்த்தீங்களா, போட்டோ வாங்கி வீட்டில் வந்துட்டு சென்டர்ல வச்சிடுங்க.
ஏழு குதிரை ஓடுற படம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இரண்டு மைல் வைக்கணும்னு இன்னைக்கு தான் சார் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கிறேன்.
ஆமாம் மேடம், மயிலுக்கு வந்துட்டு ஒரு அபரிதமான சக்தி இருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து Aadhan Aanmeegam சேனல்ல மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கவங்க யாரு அப்படின்னா, தொடர்ந்து நிறைய விஷயங்கள், அதாவது கடவுள் பத்தியும் பரிகாரங்கள் பற்றியும் ஒரு ஸ்டோன் மூலியமா நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய பால உபாசகர் கார்த்திக் அவர்கள் தான். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். ஆ
நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவனை கும்பிடுறவங்க ஸ்படிகம் யூஸ் பண்றாங்க, விஷ்ணுவை கும்பிடுறவங்க சால கிராமம் யூஸ் பண்றாங்க. ஆனா இப்ப நடக்கிறது வந்து கலியுகம். கலியுகத்துல கண் கண்ட தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா முருகர் தான்.
முருகர்
முருகரை வழிபாடு செய்யறவங்க என்ன ஸ்டோன் யூஸ் பண்ணலாம் சார்? முருகருக்குன்னு ஸ்டோன்ஸ் இருக்கா?
இருக்கு மேடம். நல்ல அருமையான கேள்வி இது. ஆக்சுவலாக நீங்கள் சொன்னது கரெக்டு தான். சொன்னாப்புல ஸ்படிகம், லிங்கம், ருத்ராட்சம் எல்லாமே சிவனுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. அதே போல் வந்துட்டு சால கிராமம் வந்துட்டு விஷ்ணுவுக்கு தான். சால கிராமத்துலேயே நிறைய வகைகள் இருக்குது உங்களுக்கு. இப்போ நம்ம நம்ம ஊரில் கிடைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட் தான் சால கிராமம் உங்களுக்கு. நல்ல சா சால கிராமம் வந்துட்டு நேபாள்னு சொல்கிறோம்.
ம்
நேபாளில் கூட அபூர்வமாக தான் கிடைக்கும். நீங்கள் சாலிகிராமம் எடுத்துட்டிங்கன்னா ஒரிஜினல் சாலிகிராமம் இருக்குல்ல, நீங்கள் அந்த கையில் அப்படி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த முடியை வந்துட்டு கட் பண்ணி எடுக்க முடியாது. You will பிலீவா?
இல்ல சார்.
உண்மை.
ஓகே.
ஒரிஜினல் சால கிராமத்தை வந்துட்டு நீங்கள் கையில் அந்த சால கிராமம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் சிசர் இருக்குல்ல, சிசர் வச்சு இந்த முடியை வந்துட்டு நீங்கள் கட் பண்ண முடியும். You can't cut the hair.
O,
அப்போ பார்த்துக்கோங்க சாலு கிராமம் எவ்வளோ பவர்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் சிவனுக்கு நம்ம சொன்னோம் பாருங்கள் ஸ்படிகம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்படிகம்.
ஸ்படிகம் மாதிரி நம்ம பார்க்கும்போது வெறும் டிரான்ஸ்பரண்ட் மட்டும் ஸ்படிகம் தெரியும். ஸ்படிகத்துக்குள்ளேயும் வந்துட்டு மல்டி கலர் வரும் உங்களுக்கு.
ம்.
அந்த மல்டி கலர் ஸ்படிகம் வந்துட்டு எக்ஸ்பென்சிவ். அதெல்லாம் நம்ம கண்ணுக்கே காட்ட மாட்டாங்க. நம்ம எல்லாம் நினச்சிக்கிறது வந்துட்டு வெறும் ஸ்படிகம் தான்.
ஒண்ணு நல்லா கிளியரா இருக்கும், இல்லைன்னா ஒண்ணு வந்து பிளர்டா இருக்கும்.
ஆமாம், கிறிஸ்டல் கிளியர். ஆ பிளர்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த பிளர்டோட உள்ளே வந்துட்டு விஷன் வரும் உங்களுக்கு. அந்த ப்ளூ அப்படியே ஒரு மாதிரி ப்ளூவும் ஒரு மாதிரி ரெட்டிஷாகவும் சேர்ந்து வரும் உங்களுக்கு. இது ஃபயர் ஓப்பல்னு ஒன்று சொல்லுவோம். அந்த ஓப்பல்லையே வந்துட்டு ஃபயர் ஓப்பல் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். இந்த ஸ்படிகத்தில் வந்துட்டு அந்த ஃபயர் ஓப்பலோட ரேஸ் வரும் உங்களுக்கு. இதுதான் வந்துட்டு உண்மையான வந்துட்டு ஸ்படிகம். சாலுகிராமம் எப்படி சொன்னேன் நான், அதே போல் அந்த ஸ்படிகமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரிஜினல் ஸ்படிகம் எக்ஸ்பென்சிவ் தான். நம்ம வாங்குற மாலையெல்லாம் பத்தாவது குவாலிட்டி தான் உங்களுக்கு. அது போல் நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க, முருகருக்கு எதனா கல் இருக்காங்க? எஸ், முருகருக்கு வந்துட்டு நிறையா கல் இருக்குது.
ம்.
ஒரு கல் ரெண்டு கல் இல்லை, முருகனுக்கு வந்துட்டு ஒரு பத்து கல் இருக்குது. நீங்கள் ஈஸியாக வந்துட்டு முருகன் கிட்ட வந்துட்டு அணுகி போகணும். இன்னும் வந்துட்டு அவர்கிட்ட வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்யோன்யத்தை வந்துட்டு அவர்கிட்ட எதிர்பார்க்கணும். அது போல் அவர்கிட்ட வந்துட்டு ஒரு வரம் வந்துட்டு உடனே கிடைக்கணும், வேண்டுதல் நிறைவேற்றணும். முருகர்கிட்ட வந்துட்டு அவரோட வைப்ரேஷன் இன்னும் நமக்கு வரணும். அதே போல் அவரோட நேர் பார்வை நம்ம மேலே படணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கற்கள்லாம் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு.
நிறைய கற்கள் இருக்கு.
ஆமாம் மேடம், நிறையா இருக்குது மேடம். இப்போ முருகருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பீகாக் ஸ்டோன்னு ஒன்று இருக்குது.
மயில்கல்னு இருக்கா சார்?
ஆமாம், மயில்கல்னே இருக்குது. அது பீகாக் ஸ்டோன் இருக்குது, ஓர் ஸ்டோன்னு ஒன்று சொல்லுவோம் உங்களுக்கு. நான் அதை எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன் நான். இந்த சடனாக நம்ம இந்த டாபிக் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மயில்கல், அந்த கல் பேரே மயில்கல் உங்களுக்கு. அதே போல் ஓர் ஸ்டோன்னு சொல்லுவோம் உங்களுக்கு. அந்த ஓர் ஸ்டோன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கலரே பார்த்தீங்கன்னா மயில் கலரில் இருக்கும் அந்த ஸ்டோன்.
ஓ.
ஆமாம், மயில் கலரில் இருக்கும். அதில் என்ன பியூட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கையில் வந்துட்டு காப்பு நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, காப்பு போடுவோம். பஞ்சலோக காப்பு, காப்பர், பித்தளை அப்படிலாம். காப்பர் பித்தளைலாம் எதுக்கு யூஸ் பண்ணோம்னா, இந்த பஞ்சலோகம் காப்பர்லாம் இருந்தால் நெகட்டிவ் எனர்ஜி வந்துட்டு உடம்புல வந்துட்டு நமக்கு வந்துட்டு அட்டாக் ஆகாதுன்ற ரீசன் தான். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த ஓர் ஸ்டோனில் வந்துட்டு ninety nine point nine percent copper இருக்குது.
ம்.
அப்போ பாருங்கள், இந்த ஸ்டோன்லாம் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இது அந்த கல் பேர் மயில்கல் தான். இந்த மயில்கல்லுங்கிறது வேற, பீகாக் ஸ்டோனுங்கிறது வேற. ஏன்னா இது கொஞ்சம் லைட்டாக தான் டிஃப்ரென்ஸ் வரும் உங்களுக்கு. அதே போல் முருகருக்கு ஸ்டோன்லேயே வந்துட்டு எக்ஸ்பென்சிவான என்ன ஸ்டோன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பீகாக் சஃபயர்னே இருக்குது.
சஃபயர்ல இருக்கு.
ஆமாம், சஃபயரில் வந்துட்டு பீகாக் சஃபயர்னே இருக்குது.
ஓகே.
கொஞ்சம் ரொம்ப பெரிய எக்ஸ்பென்சிவ்லாம் கிடையாது. நம்ம சஃபயரோட கொஞ்சம் எல்லோ சஃபயர், ப்ளூ சஃபயர் சொல்கிறோம் பாருங்க, அதோட கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் கொஞ்சம் ரேர், நீங்கள் எல்லா கடையிலையும் வச்சுருக்க மாட்டாங்க.
கிடைக்காது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்துட்டு பீகாக் சஃபயர் வந்துட்டு ஒரு சில கடையில் கேட்டிங்கன்னா டூப்ளிகேட் தான் வரும் உங்களுக்கு. பீகாக் சஃபயர் வந்துட்டு அஃபோர்டபுள் தான், பெரிய ரேட் அப்படின்லாம் கிடையாது. நம்ம எல்லோ சஃபயர்லாம் பார்க்கும்போது பீகாக் சஃபயர் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு இதில் தான் இருக்குது.
சார், இப்போ நம்ம இந்த முருகருடைய ஸ்டோன்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, நம்ம வந்து ஸ்படிகம் போடுறோம் அப்படின்னா உடம்பு வந்து குளிர்ச்சி அடையும் அப்படின்றதுக்காக, சாலகிராமம் வைக்கிறது வந்து வீட்டுல வந்து எப்பவுமே ஒரு ஆன்மீக சக்தி இருக்கணுன்றதுக்காக, இந்த மாதிரி இப்ப நீங்க சொன்ன பீகாக் ஸ்டோனா இருக்கட்டும், பீகாக் சஃபயரா இருக்கட்டும், இதெல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது என்ன மாதிரியான சேஞ்சஸ் நடக்கும் சார்?
கண்டிப்பாக மேடம், நல்லா கரெக்டாக கேட்டிங்க நீங்கள். இப்போ ஸ்படிகம்னும் போது எல்லாருக்குமே தெரியும். ஸ்படிகத்தோட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்படிகம் வந்துட்டு it will maintain body temperature first thing.
ம்.
இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மகாபாரதத்திலே சொல்லியிருப்பாங்க அவங்க, ஸ்படிகம் வந்துட்டு மெமரி பவர் வந்துட்டு கொடுக்கும். அதே போல் சாலகிராமம் வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாலகிராமம் இருக்கிற இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக லக்ஷ்மி லக்ஷ்மியும் லக்ஷ்மி கடாட்சமும் வாசம் செய்யும். அதே போல் நீங்கள் ஓர் ஸ்டோன் கேட்குறீங்க, peacock stone, peacock sapphire, ore stone, ore stone நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டோன்லாம் வந்துட்டு என்ன மாதிரி எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஓர் ஸ்டோனில் வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைன்டி நைன் பர்சன்ட் வந்துட்டு காப்பர் இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கோங்க, காப்பர் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு it won't allow வந்துட்டு நெகட்டிவ் உங்களுக்கு. அப்போ நெகட்டிவ் வந்துட்டு அலோவ் பண்ணாது உங்களுக்கு. இது இது இந்த விஷயங்கள் வந்துட்டு அலோவ் பண்ணாது உங்களுக்கு. ஓர் ஸ்டோனும் அலோவ் பண்ணாது, பீகாக் ஸ்டோனும் அலோ அலோவ் பண்ணாது, பீகாக் சஃபயரும் அலோவ் பண்ணாது.
ம்.
இதில் இது இதில் எது வந்துட்டு ரொம்ப நல்லா வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மயில்கல். அந்த மயில்கல் அப்புறம் வந்துட்டு பீகாக் சஃபயர் ரெண்டுமே ரெண்டுத்துலேயும் என்னன்னு கேட்டிங்கன்னா காப்பர் கண்டென்ட் வந்துட்டு ஜாஸ்தி இருக்குது. எப்போ ஒரு விஷயத்தில் வந்துட்டு காப்பர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கோ அந்த இடத்துல வந்துட்டு நெகட்டிவ் வந்துட்டு வராது, ஒன்லி வந்துட்டு பாசிட்டிவ் தான் வரும். அதே போல் வந்துட்டு அந்த பீகாக் சஃபயர் சொன்னேன் பார்த்தீங்களா, பீகாக் சஃபயரில் வந்துட்டு உள்ளேருந்து வாங்கி கொடுக்கக்கூடிய, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி. நீங்கள் ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு போகிறீங்க, போகும்போது வந்துட்டு லைட்டாக சிலர்க்கும், அதுக்கப்புறம் அந்த இது போயிடும் நமக்கு, அந்த இன்னர் சோலுல வாங்கி விடாது, அந்த பாடியில் மட்டும்தான் ரியாக்ட் பண்ணும். அப்போது இந்த பீகாக் சஃபயர் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு கோயிலுக்கோ ஒரு பாசிட்டிவான இடத்துக்கு போகிறீங்க, அந்த எனர்ஜியை வாங்கிட்டு உங்கள் இன்னர் சோலுக்குள்ளே கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ பவர் வந்துட்டு இந்த கல்லுக்கு வந்துட்டு இருக்குது உங்களுக்கு.
ஓகே சரி, இப்ப அந்த ஸ்டோன் வந்து நம்ம வந்து ஒரு ஆர்னமெண்ட்ஸ் ஒரு நகையா செஞ்சு நம்ம போடுறது நல்லதா, இல்ல ஸ்டோனாவே நம்ம வந்து எங்க போனாலும் கேரி பண்றது நல்லதா சார்?
இல்லை மேடம், நகையாக போடுறது தான் பெஸ்ட்டு மேடம். எப்பவுமே நீங்கள் கேரி பண்ணுறதுனால உங்களுக்கு அது பர்ஃபார்மன்ஸ் இருக்காதுன்னு நான் சொல்ல வரல, பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஆக்சுவலாக நம்ம ஸ்டோன்ஸ் அப்படின்னும் போது நம்ம பாடியில் படணும். நீங்கள் ரிங்காக போடலாம், பிரேஸ்லெட்டாக போடலாம், மாலையாக போடலாம், எப்படி வேணால் போட போடலாம். ஆனால் அது நம்ம உடம்புல வந்துட்டு பட்டுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோட வீரியமே வேறு. நீங்கள் கேரி பண்ணுறதுனால உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ரொடெக்ட் பண்ணும். எப்பவுமே நம்ம உடம்புல படணும். ஒரு சில விஷயங்கள் படும்போது தான் அதோட முழுமையான எனர்ஜியை வந்துட்டு கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் சொன்னீங்க முருகருக்கு வேறு தானே இருக்கா அப்படின்னு. முருகருக்கு அது மட்டும் கிடையாது உங்களுக்கு. ஆக்சுவலாக முருகருக்கு உண்மையாகவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மயில்.
ம்.
மயில் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மயில் நம்ம சொல்லுவோம் ஆக்சுவலாக இந்த பீகாக் ஸ்டோனுக்கும் மயிலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த மயில் அப்படின்னும் போது ஏன் பீகாக் ஸ்டோன்னு சொல்கிறோம், நம்ம ஓர் ஸ்டோன்னு சொல்கிறோம், மயில் கல்லுன்னு சொல்கிறோம். மயில் அப்படின்னு சொல்லும் போதே அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது உங்களுக்கு.
ஆமா.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுளோட ஒரு சித்தாந்தத்தில் மயில் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மயிலுக்கு வந்துட்டு இறகு, அந்த இறகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இறகுல வந்துட்டு கண் இருக்கும், குட்டி குட்டியாக நிறைய கண் இருக்கும்.
ஆமா.
You won't believe. அந்த கண்ணை நீங்கள் வந்துட்டு ரெகுலராக பார்த்தீங்கன்னா விஷன், கண் பார்வை மங்கி போனவங்களுக்கு தின் திரும்ப கண் பார்வை கிடைக்கும். கண் பார்வை திரும்பி கிடைக்கும் மங்கினவங்களுக்கு. நான் வந்துட்டு இல்லாதவங்களுக்குன்னு சொல்ல வரல, நல்லா கேட்ச் பண்ணிக்கோங்க பாயிண்ட்டை. விஷன் சரியில்லாமல் இருக்குது, அந்த மயில் தோகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மயில் தோகையில் வந்துட்டு கணக்கில்லாத கண்கள் இருக்கும். அந்த கணக்கில்லாத கண்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களோட விஷனோட இது வந்துட்டு ஷார்பன் ஆகும்.
ஓகே.
அதே போல் மயிலுக்கு என்ன, நம்ம இன்றைக்கும் நம்ம சொல்லுவோம், மயிலுக்கு என்ன இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த விலங்குக்குமே இல்லாத ஒரு அபூர்வமான தன்மை மயில் கிட்டையும் இருக்குது. உங்களுக்கு என்ன அந்த தன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மயில் அந்த இறகு இருக்குது பார்த்தீங்களா, கீழே விழுந்துடும். விழுந்தால் திரும்பி ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு முளைக்கும். அது வந்துட்டு மயில் வந்துட்டு அதுதான் என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, மயிலோட இன்னொரு ரிசம்பிளன்ஸ் என்ன அப்படிங்கிறது அழியாமை.
ம்.
உலகத்துக்கு அழியாமை இருக்க திரும்பி வந்துட்டு அதே வந்துட்டு கிரியேட் ஆகிட்டு வரும் உங்களுக்கு. அதே போல் மயில் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த சொல்கிறோம் பாருங்க, ரெக்கை விரிச்சு இது பண்ணது பார்த்தீங்களா, அதை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் கண்ணுக்கு வந்துட்டு ஒரு செப்பரேட்டான ஒரு எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் நார்மலாக இருப்பீங்க. நம்ம நீங்கள் யாரும் சொல்ல அது திடீர்னு வந்துட்டு அந்த இதை கண்ண கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் உங்களுக்கு அந்த காணொலி பார்க்கும்போது உங்களுக்கு. அப்போ எல்லாமே இது எல்லாமே எங்கே ரிலேட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கண்ணுக்கிட்ட தான் ரிலேட் ஆகுது. அப்போ ஏன் வந்துட்டு நம்ம இந்த மயில் கல், திரும்பி அந்த பாயிண்ட்டுக்கே வரேன் பாருங்கள், இந்த மயில் கல், பீகாக் சஃபயர், ஓர் ஸ்டோன், இது மூணுமே வந்துட்டு மயிலுக்கு வந்துட்டு ரிலேட் ஆகுது உங்களுக்கு.
ஓகே.
அப்போ மயில் யாருக்கு ரிலேட் உங்களுக்கு?
ம் ம்.
முருகருக்கு தான் ரிலேட் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது பார்த்தீங்களா?
Okay sir. Sir, இப்போ நீங்க சொன்னீங்க மயில் தோகை வந்து நம்ம பார்க்கறது நல்லது. இப்போ நிறைய இடங்கள்ல மயில் தோகை எல்லாம் விக்குதுல்ல சார், அதை வாங்கி நம்ம பார்க்கும் பொழுதே நமக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரியாகுமா?
ஆ கண்டிப்பாக ஆகும் மேடம். ஆனால் என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்கள் நூறு இடத்துல விற்கிறதுல வந்துட்டு தொண்ணூறு இடத்துல விற்கிறது வந்துட்டு பிளாஸ்டிக் மேடம், சிந்தட்டிக்.
ஆ.
பார்த்து, ஏன்னா நம்ம தான் பார்த்து வாங்கணும் ஆக்சுவலாக. அது எரித்து வாங்கலாம், தேய்ச்சி வாங்கலாம். நல்ல ஒரு சில தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டிங்கன்னா கரெக்டான கொடுப்பாங்க. ஆனால் நைன்ட்டி பர்சன்ட், டென் பர்சன்ட் இல்லை, நைன்ட்டி பர்சன்ட் வந்துட்டு பிளாஸ்டிக் சிந்தட்டிக், டென் பர்சன்ட் தான் ஒரிஜினல் கிடைக்குது. ஆமாம், நீங்கள் கேட்டிங்க பார்த்தீங்களா, நான் இப்போ கூட சொல்லுவேன், நெகட்டிவ் வந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, பால் காய்ச்சறீங்க, இல்லை குடுத்தனம் போகிறீங்க, புது வீடு வாங்குறீங்க, அந்த இடத்துல வந்துட்டு ஏதோ ஒரு நெகட்டிவ் இருக்கிற போல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா, நீங்கள் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மயில் பஞ்ச் வாங்கிட்டு போய் வச்சுடுங்க. அந்த இடத்துல எதனா நெகட்டிவ் இருந்ததுன்னா எடுத்துரும்.
ம்.
மயில் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் கிடையாது. மயில் வந்துட்டு it's related to growth, negative எனர்ஜியை எடுத்துரும் உங்களுக்கு. மயிலுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் வந்துட்டு முருகரை பிடிக்கணும், நீங்கள் முருகரை டைரெக்டாக பிடிக்க வேண்டாம். நீங்கள் வந்துட்டு மயிலை பிடிச்சிங்கனாலே முருகரை பிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் வந்துட்டு முருகரை வந்துட்டு நீங்கள் இன்னும் நெருங்கி போகணும்னு நினச்சிங்கன்னா பீகாக் சஃபயர் போடுங்க. நெக்ஸ்ட் அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா மயில்கல், அப்படின்னா ஓர் ஸ்டோன். இந்த மூணு ஸ்டோனுமே வந்துட்டு முருகருக்கு வந்துட்டு உகந்தது. இதை நான் சேலஞ்சிங்காக சொல்லுவேன். நான் வீட்டில் வந்துட்டு அந்த ஓர் ஸ்டோன் வச்சுருக்கேன். நான் என்கிட்ட பீகாக் சஃபயர் இல்லை, ஓர் ஸ்டோனும் வச்சுருக்கேன், மயில் கல்லும் வச்சுருக்கேன். அந்த மயில் கல் எப்படி அப்படின்னா ரொம்ப பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அந்த கலர் வந்துட்டு அப்படியே மயிலாட்டமே இருக்கும் உங்களுக்கு. அந்த ஸோ இது வந்துட்டு உண்மையாகவே இது நீங்கள் வந்துட்டு இதை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு முருகருடைய அந்த அனுகூலம் வந்துட்டு நூறு சதவிகிதம் உடனடியாக கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே. சார், இப்போ நம்ம மைல் ஸ்டோன்ஸை பத்தி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இதுல வேற ஏதாவது ஸ்பெஷல்ஸ் இருக்கா சார்?
ஆ இருக்குது மேடம். இப்போ நீங்கள் ஸ்டோன் கேட்டீங்க, முருகரை வந்துட்டு அணுகிறதுக்கு என்ன வேற என்ன வழி அப்படின்னு நம்ம நிறையா விஷயம் சொல்லியிருப்போம் உங்களுக்கு. வீட்டில் வந்துட்டு இஷ்யூஸ் இல்லை, ஒரு சில தடங்கள் வந்ததுன்னா முருகர் வந்துட்டு குடும்ப சமேதமாக ஃபோட்டோ வாங்கி மாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது போல் வந்துட்டு அழகாக ஜோடியாக இருக்கிற மயில் இருக்குது பார்த்தீங்களா, ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வந்துட்டு சென்டரில் வச்சுடுங்க, ஆல் சென்டரில்.
ம். இதுவுமே நல்லதா சார்?
ஆமாம் ஆமாம், இது வந்துட்டு ரொம்ப நல்லது உங்களுக்கு.
சார், நான் வந்து கேட்டிருக்கேன் ஏழு குதிரை ஓடுற படம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இரண்டு மைல் வைக்கணும்னு இன்னைக்கு தான் சார் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன்.
ஆமாம் மேடம், மயிலுக்கு வந்துட்டு ஒரு அபரிதமான சக்தி இருக்குது. ஏன் அப்படின்னா குதிரை வந்துட்டு அன்னிலேருந்து ஹார்ஸ் பவர் இருக்கிற, it's related to horse power குதிரை. ஸோ எல்லாமே என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னீங்கன்னா, எல்லாமே இன்றைக்கி மேக்ஸிமம் எந்த எந்த ஒரு இன்ஜினாக இருக்கட்டும், எதை பார்த்தீங்கனாலும் எதை நம்ம கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா it's related to horse. So அதனால தான் நம்ம வந்துட்டு அந்த வானவில் ஹார்ஸ் இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் நம்ம.
ம்.
ஆனால் உண்மையாகவே வந்துட்டு மயில் வந்துட்டு ஜோடியாக வைங்க. நம்ம இந்த இந்த மெட்டல் எல்லாம் வாங்கி வைக்காதீங்க தயவு செஞ்சு. நல்ல ஃபினிஷிங் இருக்குது, நல்ல ஃபோட்டோ இருக்கிற மயிலா ஜோடியாக ரெண்டும் எப்படி எப்படி ஃபேஸ் டு ஃபேஸ் இருக்கிறா போல் நல்ல சென்டர் ஹாலில் ஒரு கண்ணாடி ஃப்ரேம் போட்டோ இல்லை ஒரு லேமினேஷன் பண்ணியோ வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு வேறு எந்த ஒரு இதுவும் தேவை கிடையாது. உங்களுக்கு ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி தான் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் நம்ம காலைல எழுந்த உடனே சொல்லுவோம் பார்த்தீங்களா, கண்ணுக்குட்டி மூஞ்சியில் முழிக்கணும், பசுமாட்டு மூஞ்சியில் முழிக்கணும், குதிரை முகத்தில் முழிக்கலாம், ஒரு ப பணம் கூட சொல்லியிருப்பேன் நான் முழிக்கலான்னு.
ம்.
அது போல் மயில் முகத்தில் நீங்கள் முழிச்சிங்க அப்படின்னீங்கன்னா அன்றைக்கி எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதனால் இந்த வாலில் வந்துட்டு நடு ஆள் நடு ஆளில் வந்துட்டு செவுரு நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு இரண்டு மைல்கள் சேர்ந்த ஃபோட்டோ வச்சிங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நெகட்டிவ் வராது கண்டிப்பாக.
ம்.
அதே போல் என்னென்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஆத்மார்த்தமாக அதுக்கு நீங்கள், நான் ஏற்கனவே சொல்லுவேன், எந்த ஃபோட்டோ வச்சாலும் இந்த பச்சை கற்பூரம் போடுங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த பச்சை கற்பூரம்லாம் போட்டு அதுக்கு ஒரு சில விஷயங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும்போது நீங்கள் உணர்வீங்க. ஒரு சில நடமாட்டம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸ்பிரிச்சுவல் இது உங்களுக்குன்ட்டு, அந்த நடமாட்டமே வரும் உங்களுக்கு. ஏன்னா மயில் வந்துட்டு ஒரு அபரிதமான இது.
ம்.
நீங்கள் வந்துட்டு முருகரை வந்துட்டு உங்களால் நேரடியாக பிடிக்க முடியலையா, மயிலை நீங்கள் பிடிங்க, முருகருடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே சார், இன்னைக்கு மைல் ஸ்டோன் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
சந்தோஷம்.
முருகருடைய பக்தர்கள் இன்னைக்கு உலகமெங்கும் நிறைய பரவி இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
கண்டிப்பாக மேடம். ஏன் அப்படின்னா இந்த ஸ்டோன் யாருக்கும் தெரியாது.
ஆமா,
ஆமாம், மைல் ஸ்டோன் வந்துட்டு அதாவது சொன்னேன், பீகாக் சஃபேர் பீகாக் சஃபேர் ஒரு ஸ்டோன் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது.
எனக்குமே தெரியாது.
அதே போல் வந்துட்டு ஓர் ஸ்டோன் இருக்கணும் யாருக்கும் தெரியாது. இது எல்லாமே அதே போல் மயில்கள், இது மூணுமே ரிலேட்டட் டு முருகர்.
ம்.
முருகர் யார் யாரெல்லாம் முருகர் பக்தர் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த மூணு ஸ்டோனில் ஏதோ ஒரு ஸ்டோனை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக முருகரோட பரிபூரண அருள் வந்துட்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்துட்டு மாற்று கருத்தே கிடையாது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. தொடர்ந்து நம்ம Aadhan Aanmeegam சேனல்ல இந்த மாதிரி நேயர்களுக்கு நிறைய விஷயம் நீங்க சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன் சார். நன்றி.
நன்றி மேடம்.
பாலா உபாசகர் jothidar karthik அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.